ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தச்சு முடித்த பேண்ட்டில் நம்ம சைடில் பாக்கெட்டு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து காலேஜ் யூனிஃபார்மு, ரெண்டு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. இது சைடில் வந்துட்டு நம்ம ஒரு சிங்கிள் பாக்கெட் வைக்க போகிறோம். நம்ம ஃப்ரண்ட்டு பக்கம் எந்த பக்கம் வருதோ அதை வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு பாக்கெட் வேணுமோ அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் வந்துட்டு ஃப்ரண்ட் சைடு. இந்த சைடு இருக்குது பாருங்கள், இதில் வந்துட்டு எவ்வளோ அகலத்துக்கு வேணுமோ நம்ம அதை வந்து தையல் பிரித்து விட்டுக்கலாம். நான் எந்த ஷேப்புக்கு பாக்கெட் வைக்க போகிறேன்னு உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்கு பாருங்கள், அது சென்டராக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கை உள்ளே போகிற அக அகலத்துக்கு கையை வச்சு கையை சுற்றி கூட நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் பாக்கெட்டோட ஷேப்பு போட்டு காட்டியிருக்கேன். இது வந்துட்டு எத்தனை இன்ச்சுக்கு வருது அப்படின்ட்டு நம்ம டேப்பு வச்சு அளந்து பார்க்கலாம். ஷேப்பு அழகாக கிடச்சிச்சு பாருங்கள். நான் டேப்பு வச்சு அளந்து பார்க்குறேன். எனக்கு ஏழு இன்ச்சு கிட்ட வருது. நான் ஏழு இன்ச்சுக்கு வந்துட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி கிளாத் எடுத்து நம்ம மார்க் பண்ணி தைக்கலாம். பாருங்கள், அந்த சைடில் வந்துட்டு நம்ம பிரித்து விட்டுக்கலாம். பேண்ட்டை நம்ம உல்ட்டாவாக திருப்பிட்டு அந்த நம்ம மார்க் பண்ண அளவு வரைக்கும் நம்ம வந்துட்டு த்ரெட்டிங் இந்த த்ரெட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, இதை வச்சு நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஓவர் ஒர்க்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டபுள் ஸ்டிச்லாம் இருந்தது, அதெல்லாம் நான் பிரித்து விட்டு எடுத்துக்கிறேன். எடுத்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு பிரித்து விட்டுட்டேன். இப்போ நம்ம எவ்வளோ தூரத்துக்கு பிரித்து விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு நான் அந்த பக்கம் வச்சு நம்ம துணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்துட்டு கரைப்பகுதியில் ரெண்டு கிளாத் இருந்தது, நான் அந்த கிளாத்தை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் மார்க் பண்ண இடத்துல வந்துட்டு இந்த கிளாத்லேயும் பாக்கெட் வைக்க போகிறோம் இல்லையா, அந்த கிளாத்லேயும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த பாக்கெட்டு ஷேப் அளவுக்கு நான் அப்படியே கையாலே நான் வரைஞ்சிக்கிறேன் ரஃப்பாக. இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிட்டு நம்ம தையலுக்கு விட்டுட்டு மீதி துணியை கட் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு இந்த பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி கையை வச்சுட்டு கையை அப்படியே சுற்றி கூட நீங்கள் இது மாதிரி ரவுண்ட் போட்டு எடுத்துக்கலாம். கீழே மட்டும் கொஞ்சம் வளைஞ்சி போகிற மாதிரி எடுத்துக்குங்க. அப்போ தான் அந்த பாக்கெட்டோட ஷேப் வந்துட்டு நமக்கு பார்க்க அழகாக இருக்கும்.
நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட்டு அளவு வச்சு கட் பண்ணிட்டேன். இப்போ அதை வச்சு இன்னொரு கிளாத்தில் மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த எக்ஸ்ட்ரா வரதில் நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் கிளாத்தில் மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கு மெஷர்மெண்ட்லாம் பெருசாக தேவையில்லை. நம்ம கையை வச்சு கையை சுற்றி நம்ம இந்த ஷேப்புக்கு வளைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நான் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுறேன் பாருங்கள். எனக்கு ஒரு பீஸ் வந்துட்டு நல்லா அகலமாக கிடச்சிது, இன்னொரு பீஸில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது சைஸு. நான் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அழகாக கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ரெண்டு பீஸுமே வந்துட்டு நம்ம பேண்ட்டில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பேண்ட்டு பிரித்து விட்டுருந்தோம் இல்லையா, அதுக்கு லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று, அது மாதிரி வச்சு நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். கரைப்பகுதி வந்துட்டு நம்ம பிரித்து விட்டோம் இல்லையா, அந்த இடத்துல வைக்கணும். லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச்சிங் போட்டுக்கணும். நீங்கள் இது மாதிரி பின் குத்தி வச்சுக்கோங்க. அந்த வளைவாக கீழே ஷேப் கொடுத்தோம் இல்லையா, அது வந்துட்டு கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். நான் இது மாதிரி மேலே வச்சு ரெண்டு ஸ்டிச்சஸ் வந்துட்டு போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி வச்சு தைச்சி எடுத்துக்குங்க. அதே மாதிரி அந்த பாக்கெட்லேயும் நீங்கள் டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கணும். இது மாதிரி எக்ஸ்ட்ரா த்ரெட்டெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டுங்க. இப்போ பாருங்கள், நான் டபுள் ஸ்டிச் போட்டுக்கிறேன். நான் இதில் படிமான தையல்லாம் போடலை, டபுள் ஸ்டிச் மட்டும்தான் நான் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு பக்கமுமே போட்டு எடுத்தாச்சு. இப்போ நாம் அந்த பாக்கெட்டை ஒட்டுக்கா ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் வந்துட்டு நம்ம சுற்றி தையல் அடிச்சுக்கிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, பாக்கெட் வந்துட்டு ரெடி ஆகிடும். தையல் அடித்து அப்படியே சுற்றி அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதே மாதிரி ஈக்குவலாக வச்சுக்கோங்க. சுற்றி அடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு பாக்கெட் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாகவே நம்ம பாக்கெட் தைச்சி முடிச்சிடலாம். பாக்கெட் தைக்கிறது அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. பாருங்கள், நம்ம சுற்றி அடித்து இது மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே முடிகிற இடத்துல வந்துட்டு ஒரு ரஃப் தையல் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நான் அடித்து எடுத்துட்டேன் பாருங்கள்.
அந்த நம்ம தையல்லாம் பிரித்து விட்டோம் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ரஃப் தையல் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரியாமல் இருக்கும், அப்போ தான் அந்த பிரித்து விட்டு எடுத்துடலாம். இப்போ பாக்கெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தையல் போட்டதே தெரியல, பார்க்க நீட்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நான் அந்த பேண்ட்டுக்குமே தச்சு முடிச்சிட்டேன். இப்போ நான் பாக்கெட் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா நம்ம ஒரு கை உள்ளே போகிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ அகலத்துக்கு வேணுமோ அந்த அகலத்துக்கு நீங்கள் கட் பண்ணி இதே மாதிரி தச்சுக்கோங்க. பாருங்கள், பாக்கெட் அழகாக வந்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.